வணக்கம் மக்களை, இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம மீனாவை நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? எதுக்காக நம்ம கிருஷ்ண தத்தெடுக்க வேணாம்னு சொல்லி நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம மீனா வந்துட்டு நான் உண்மையை சொல்லிடுறேங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. உண்மைன்னா ரோ ரோஹிணி பத்தின உண்மையை தான் அவ வெளியே சொல்லுவான்னு சொல்லி நினைச்சா அவ மறுபடியும் ஒரு பொய்யை தாங்க சொல்றா. என்னால கிருஷ்ண தன்னோட ஒரிஜினல் பையன் மாதிரி பாத்துக்க முடியுமான்னு சொல்லி எனக்கே என் மேல டவுட்டா இருக்கு. ஒருவேளை எங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்துச்சுன்னா அந்த பையனையும் இந்த பையனையும் ஒரே மாதிரி பாத்துக்குவோமான்னு எங்களுக்கு தெரியலங்கிற மாதிரி நம்ம மீனா சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு நம்ம முத்து ஒரு பக்கம் ஷாக் ஆயிட்டான். நீயா மீனா இப்படி பேசுற, நீ இப்படி எல்லாம் பண்ண மாட்டியே, எனக்கே உன் மேல நம்பிக்கை இருக்கு, உனக்கே உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி கேட்க நம்ம அண்ணாமலை அவளுக்கு பட்டதை அவ சொல்லட்டும், நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மீனா உண்மையாவே எனக்கு அதுதான் பிரச்சனை, இப்போ நம்ம எப்படி இருப்போம்னு சொல்லி தெரியும், ஆனா கடைசி காலத்துல நம்ம எப்படி இருப்போம்னு தெரியாதுல்ல, ரெண்டு பையனையும் மாத்தி மாத்தி பாத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அது அவனுக்கு தான் கஷ்டமா போயிரும், அதனாலதான் வேணான்னு சொல்றேங்கிற மாதிரி சொல்றான். இதை கேட்டோடனே நம்ம விஜயா ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம மீனாவை பெருமையா பேசுறா. கரெக்டே, இன்னொரு வாரிசு எப்படி நமக்கு வாரிசு ஆக முடியும், நம்ம குழந்தைங்க தான் நமக்கு வாரிசு ஆக முடியும், அப்ப நம்ம மீனா கரெக்டா தானே பேசுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயாவும் பேசிட்டு இருக்கா. இதை கேட்டா அண்ணாமலை, சரி மீனாக்கு இதுதான் தோணுது போல, முத்து நீ ஏன் இதெல்லாம் ஃபோர்ஸ் பண்ற, இனிமே ஃபோர்ஸ் பண்ணாத, நான் உன்னை அடிச்சதுக்கு சாரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நம்ம முத்து மீனா கிட்ட வந்துட்டு உன் மனசுக்குள்ள இத்தனை விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு, மன்னிச்சிரு மீனா, நான் இனிமே அப்படி பண்ணலங்கிறான். நம்ம மீனாவும் முத்து கிட்ட வந்து சாரி கேக்குறாங்க, என்னாலதான் அருண் வந்து உங்களை இந்த மாதிரிலாம் பேசினாரு, அதனால மன்னிச்சிருங்கன்ட்டு. உடனே நம்ம முத்து வந்துட்டு அதெல்லாம் பரவாயில்ல, அவனுக்கு அவ்வளவுதான் எட்டும், ஆனா நம்ம சீதா கிட்ட போய் இதை பத்தி பேசிடலாம், இல்லைன்னா அவன் ஏதாச்சும் சொல்லிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொன்ன மாதிரியே நம்ம அருணும் சீதா கிட்ட என்னென்னமோ சொல்லி நம்ம சீதா பயங்கர கோபத்துல இருக்காங்க. அருண் அவன் ஃப்ரெண்டு கிட்ட தான் அந்த மாதிரி பேசினான், ஆனா இவன் தப்பா நினைச்சிட்டு போய் முத்து அடிச்சிட்டாங்கிற மாதிரி தான் சீதாவுக்கு தெரிய வருது. அருணோட அம்மாவும் சீதாவை கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாங்க, நாங்க உனக்கு வேணுமா அவங்க உனக்கு வேணுமாங்கிற மாதிரி நீ யோசிச்சுக்கோ, அவங்க சொந்தம் நமக்கு தேவையில்லை, உங்க அம்மா தம்பி எல்லாரையும் நாங்க பாத்துக்கிறோம், ஆனா உங்க அக்காவையும் அக்கா புருஷனையும் நாங்க ஏத்துக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சீதாவும் டென்ஷன் ஆயிட்டா. முத்துவும் மீனாவும் இந்த விஷயத்த பத்தி மீனாவோட அம்மா கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க அம்மாவும் மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, அருண் பண்ணதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அங்க நம்ம சீதாவும் வரா. சீதா வந்த உடனே மீனாவை பார்த்த உடனே இவங்க இருக்காங்க அப்படின்னா நான் வந்திருக்கவே மாட்டேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. அதே மாதிரி இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம முத்துவை பார்த்து சொல்லிட்டா. நாளைக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ரவி கோவால இருந்து ஊருக்கு வந்தாச்சுங்க. துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஸ்ருதியும் கூட இருக்காங்க. துணி எடுத்து வைக்கும் போது அந்த பேகுக்குள்ள நம்ம நீத்து ஒரு ட்ரெஸ் ஒண்ணு இருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம ஸ்ருதி இருந்துட்டு நீ என்ன கவுனா போடுறேன்னு சொல்லி கேட்க, இது நீத்து ஒரு ட்ரெஸ்ன்னு நினைக்கிறேன்னு சொல்லி ரவி சொல்றாங்க. இன்னும் இதை வச்சு இவங்க ரெண்டு பேருக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.